Hi friends, welcome to Chellam tips. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம சேனலில் வர கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 6 கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் கிச்சனுக்கு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க டிப் நம்பர் 1 என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பாட்டு நெய் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாக்ஸில் இப்படி தான் எங்கே பார்த்தாலும் ஒட்டி இருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம வந்து எடுக்கிறதுன்னு தெரியாது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இதை வந்து அடுப்புக்கிட்ட வச்சு சில பேர் ஹீட் பண்ணுவீங்க. அப்போ அந்த டப்பாவும் மெல்ட் ஆகிடும். ஸோ வந்து அதில் இருக்கிற அந்த டப்பாவில் இருக்கிற கெமிக்கலும் வந்து இதாக ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. இந்த மாதிரி கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்து ஸோ அந்த டப்பாக்குள்ளே நீங்கள் ஊற்றிக்கோங்க. அன்றைக்கிங்க நீங்கள் ஏதாவது பாயாசம் அந்த மாதிரி பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். மூடிட்டு அதோட டப்பாவோட மூடியை போட்டு நல்லா ஷேக் பண்ணி எல்லா இடத்துலையும் அந்த வெது வெதுப்பான தண்ணி படுற மாதிரி குலுக்கி எடுத்துருங்க. குலுக்கி எடுத்துகிட்டு நீங்கள் டப்பாவை திறந்து பாருங்கள். ஸோ பாருங்கள், நம்ம வந்து எல்லா அந்த எங்கே பார்த்தாலும் ஒட்டி இருந்த எல்லா நெய்யும் அந்த தண்ணியோட மெல்ட் ஆகி வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பாயாசத்துக்கு கூட இந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். டப்பாவும் நம்மளுக்கு கிளியர் ஆகிடுச்சி. ஸோ இந்த டப்பாவை நம்ம அடுப்புக்கிட்ட வச்சு உருக்க தேவையில்லை. ஸோ இந்த டப்பாவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டால் நம்ம நல்ல கண்டெய்னர் ஒன்றும் கிடச்சிரும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ டிப் நம்பர் 2 என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி உட்டன் பேச்சுலா அந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருக்கும். ஸோ அதை பிக்காமலே நம்ம யூஸ் பண்ணிட்டா அது வந்து பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த ஸ்டிக்கர்ஸை நம்ம பிச்சாலும் ஒட்டி ஒட்டிக்கிட்டு அசிங்கமாக வரும். ஸோ அதை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அடுப்பில் வந்து ஏதாவது கொதிக்கும் போது தூக்கி அந்த ஆவி படுற மாதிரி செத்த நேரம் வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னாக்கா அழகாக ஈஸியாக டக்குன்னு வந்துடும். எந்த எதுலையும் எதுவுமே ஒட்டிக்கிட்டு இருக்காமல் பாருங்கள் எவ்வளோ ஒரு வழவழன்னு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா ஸ்டிக்கரையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும் அதோட லுக். இப்போ இந்த பக்கம் ஒட்டி இருக்கிறதையும் ஸோ இதே மாதிரி எடுத்துடலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. இதுவே நீங்கள் பிச்சு எடுத்தீங்கன்னா அங்கங்கே பிச்சுக்கிட்டு அசிங்கமாக வரும். ஸோ பாருங்கள் இந்த மாதிரி அழகாக எடுத்துடலாம். இது உட்டன் ஸ்பேச்சுலா, பிளாஸ்டிக்ஸ் அதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரெகுலராக இந்த உட்டன் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள்லேயே இந்த மாதிரி கலர் டல்லாகி ஒரு மாதிரி ட்ரையான கலர் ஆகிடும். ஸோ அதை வந்து எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிறது, வாங்கினப்போ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆக்கிறதுக்கு இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவில் தொட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுடுங்க. ஸோ நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்ல இந்த உடன் ஸ்பேச்சுலாவை நல்லா வந்து மெயின்டைன் பண்ணலாம் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணும்போது கழுவிட்டு நீங்கள் எப்பயும் போல் சமையல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ உடன் ஸ்பேச்சுலா எல்லாமே எப்படி பளிச்சுன்னு பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நம்ம உடன் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி சமைக்கிறது ஸோ அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருமே இரும்பு கடாயில் சமைக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு தெரியும். ஸோ அதனால் இரும்பு கடாய் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் ரெகுலராக அதை பயன்படுத்த மாட்டோம். ரெகுலராக யூஸ் பண்ணாமல் அப்படியே வைக்கும்போது அதில் என்ன ஆகும் அப்படின்னாக்கா துரு வந்து படிஞ்சிரும். ஸோ துரு படியாமல் இருக்கிறதுக்கு நம்ம கழுவி யூஸ் பண்ணி கழுவி முடிச்சதுக்கப்புறம் உடனே என்ன பண்ணணும், இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை நல்லா தடவி விட்டு இந்த மாதிரி நல்லா டிஷ்யூவால் தடவி விட்டுட்டு நீங்கள் வந்து பின்னாடி சைடு எல்லா பக்கமும் நல்லா ஹேண்டில் எல்லா இடத்துலையுமே நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் எங்கேயாவது ஹேங் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி கவுத்தோ வச்சிங்க அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எடுக்கும்போது துரு இல்லாமல் நீங்கள் கழுவிட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இரும்பு கடாயில் யூஸ் பண்ணுறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாம். ஸோ வந்து நான் வந்து உடன் கட்டிங் போர்டு, இந்த பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு ரெண்டுமே வச்சுருக்கேன். நான்வெஜ் கட் பண்ணும்போது பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணிக்குவேன், வெஜிடபிள்ஸ் கட் பண்ணும்போது உடன் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ அதுக்காக இப்போ இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கருத்து போய் பழசாயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவை அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு மூடி அளவுக்கு வினிகர் போட்டிருக்கேன். இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழம். ஸோ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்படியே தடவி விட்டுடுங்க. தடவி விட்டுட்டு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரப் பண்ணி கொஞ்ச நேரம் அது அப்படியே ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு நம்ம கட்டிங் போர்டு எப்படி பளபளன்னு மாறுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஸோ இப்போ உட்டன் கட்டிங் போர்டும் சேம் அதே ப்ராசஸ் தான். கொஞ்சோன்னு baking soda same vinegar use பண்ணிக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஜேம்ஸ், அதில் இருக்கிற அந்த இதெல்லாமே செத்து போய் சூப்பராக நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு கட்டிங் போர்டு கிடைக்கும். நீங்கள் வந்து டெய்லி பண்ண வேணாம், வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஹைஜெனிக்காக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடன் கட்டிங் போர்டு நீங்கள் வந்து பண்ணும்போது நாலா பக்கமும் எல்லா சைடுமே வந்து நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா உலர்ற மாதிரி உடன் கட்டிங் போர்டை தொங்க விட்டு வைங்க. ஸோ அதுதான் நல்லது, தொடச்சிட்டு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நான் ஸ்க்ரப் பண்ணுறேன், எப்படி அழுக்கு ரிமூவ் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த லெமனாலேயே நான் ஸ்க்ரப் பண்ணுறேன், ரொம்ப கஷ்டம் கொடுக்காம. ஏன்னா நல்லா ஊறிடுச்சு baking soda and vinegar lemon சேர்த்ததுனால. So இப்போ எப்படி அழுக்கெல்லாம் போகுது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை கழுவிட்டு உங்ககிட்ட எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து காமிச்சிடுறேன். எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ நம்ம வந்து ரெகுலராக இந்த மாதிரி வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாக்கா இவ்வளோ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு கூட சேர்த்து எவ்வளோ அழுக்கு உள்ளே போகும். ஸோ பாருங்கள், இப்போ நான் வந்து கழுவிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு மாறிடுச்சு. இது ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு நம்ம வந்து வெயில் படுற மாதிரி ஹேங் பண்ணி வச்சிடலாம்.
இப்போது டிப் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாம். இவ்வளோ மெர்சியான வாஷ் பேஷன் சிங்கை வந்து நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணாமலே எவ்வளோ ஈஸியாக ஒரே ஒரு ஆல் பர்பஸ் கிளீனர் வச்சு நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோவோட எண்டில் இந்த கிளீனர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது, இந்த க்ளீனிங் லிக்யூட் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வந்து வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து இந்த கிளீனர் வச்சு நான் வந்து எல்லா இடமும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுறேன். ஸோ ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைப் பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே இந்த மெர்சியான சிங்க் வந்து கிளியர் ஆகும். ஸோ நம்ம ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சாஃப்ட்டு ஸ்பாஞ்சை வச்சு நான் வந்து கிளியர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஸ்க்ரப் பண்ணாமல் ஈஸியாக நம்மளோட சிங்க் ஏரியாவை பளிச்சுன்னு மாற்றிடலாம். சேம் இதே கிளீனர் வேறு எது எதை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து செப்பரேட்டாக தனியாக அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த யூஸ்ஃபுல்லான இந்த கிளீனர் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் எண்டில் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சிங்க் வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ வந்து நான் இதை வந்து வாஷ் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ தண்ணி விட்டு திறந்து விட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கழுவி விட்டுடலாம். ஸோ இப்போ நான் கழுவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளோட சிங்க் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எவ்வளோ மெரிசியாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைன் பண்ணிக்காமலே இவ்வளோ ஈஸியாக கிளியர் பண்ணியாச்சு. ஸோ வந்து ரெகுலராக நம்ம இந்த ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம கழுவி விட்டோம்னா நம்மளோட சிங்க் எப்பயுமே இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் சிங்கை வந்து ரொம்ப பளிச்சுன்னு வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் வந்து கிடைக்கிது, 25 ரூபாய் தான். ஸோ இதை நம்ம வந்து நைட்டில் சிங்க் ஏரியாவில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து நைட்டில் வந்து அன்டைமில் நம்ம வந்து பார்க்கும்போது பூச்சி, காக்ரோச், ஸோ அந்த மாதிரி எதுவும் உள்ளே இருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ வந்து ரொம்ப நீட்டாக நம்ம சிங்கை வந்து மெயின்டைன் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ஆல் பர்பஸ் கிளீனர் பண்ணுறதுக்கு வினிகர் எடுத்துக்கலாம். ஸோ வந்து நம்ம என்ன பாத்திரம் வளர்க்க யூஸ் பண்ணுற லிக்யூடோ ஸோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஒரு எம்டி பாட்டில் ஒரு ஸ்ப்ரே எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே கன் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வந்து 25 ரூபாய்க்கு கிடைக்கிது. ஒரு எம்டி பாட்டில் நான் வந்து வேஸ்ட் கொக்கோ கோலா பாட்டில் எடுத்திருக்கேன். ஸோ அதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ப்ரில் லிக்யூடு யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரில்னு இல்லை, நீங்கள் எதோ யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு வினிகர் ஊற்றிக்கலாம். இதை வந்து டம்ளரில் சொல்லணும்னா ஒரு 1/4 டம்ளர் வினிகர் ஊற்றிக்கோங்க. திரும்ப அகைன் ஒரு டம்ளர் தண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த கன் ஸ்ப்ரே இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம ஷேக் பண்ணி நம்ம யூஸ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், ப்ராசஸ் முடிஞ்சது. நம்ம இதை வச்சு என்னென்ன க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோவை நான் வந்து செப்பரேட்டாக தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை இந்த மேஜிக் லிக்விட் வச்சு நம்ம நிறைய க்ளீன் பண்ணலாம். ஸோ இதை ஒன்ஸ் நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கெட்டே போகாது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட அது எந்த டிப்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் நிறைய கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் வர இருக்குது. ஸோ thanks for வாட்சிங். பாய்.